News welcome to D J M S Tamil channel. ரொம்பவே சுவாரஸ்யமாக போயிட்டுருக்க மகாநதி சீரியலோட அப்கமிங் எபிசோடில் காவேரியை பார்த்து இப்படி சொன்னதும் காவேரியோட மனசு ரொம்பவே கஷ்டப்படுது. பாட்டி சொன்னதை நினச்சி இதனால் ரொம்பவே வருத்தப்பட ஆரம்பிக்கிறாரு விஜயும். தன்னோட மனசுக்குள்ளே தன்னோட பேரனை வந்து பிரித்தது காவேரி தான் அப்படின்ற வந்து ஒரு எண்ணம் வந்து ஆழமாக அவங்க மனசுக்குள்ளே வந்து பதிஞ்சதுனால காவேரியை பார்த்ததும் இப்படி வந்து ரியாக்ட் பண்ணுறாங்க. வந்து இப்படி வெறுக்கும் போது விஜயாலேயோ இல்லை தாத்தாவாலேயோ வந்து எந்த ஒரு விஷயமும் வந்து பாட்டிக்கிட்ட வந்து சொல்ல முடியல. சரி விலகி போய் என்ன பண்ணுறாங்க, வெளியில் போய் உட்காடுறாங்க. காவேரி, நீ ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதப்பா விஜய், நீ வந்து வீட்டில் இல்லாதனால பாட்டி ரொம்பவே வந்து மனசு கஷ்டத்தோடு இருந்தாங்க, அதனால தான் இந்த மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து சொல்கிறாரு. கிட்ட பேசிக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, அங்கேருந்து காவேரியை பார்க்கறதுக்காக வெளியில் போகிறாங்க. ஒரு நிமிஷம் இருங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு, என்னை விட்டு போறியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்க, இல்லை பாட்டி இதோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போகிறாங்க. காவேரியை பார்க்குறாங்க. என்னாச்சு காவேரி, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை பரவாயில்லங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏ பாட்டி இப்படிலாம் பேசுனதை வந்து பெருசாக மனசில் வச்சுக்காத சரியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சமாதானப்படுத்த முயற்சி செய்கிறாரு. என்னங்க நீங்கள், எனக்கு தெரியாதா, பாட்டி இப்போ இருக்க சூழ்நிலை இதை மாதிரி பேசுறதுல ஒன்றும் தப்பு இல்லையே, அதுதானே உண்மை. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இந்த வீட்டில் இல்லாதனால தாங்க பாட்டிக்கு இப்படி ஒரு நிலமை வந்து ஏற்பட்டிருக்கு. நீங்கள் மட்டும் இங்கே இருந்திருந்தால் கண்டிப்பாக பாட்டிக்கு இந்த மாதிரி ஒரு நிலமை கண்டிப்பாக வந்தே இருக்காது. அதுக்கு காரணம் யார், நான் தானேங்க, என்னால் தானே நீங்கள் அங்கே வந்து இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணி கில்ட்டியாக வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட விஜய் பார்த்தீங்கன்னா, என்ன காவேரி ஏன் இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்க, நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல நீ மட்டும் காரணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி வந்து பேசுகிறாரு. என்ன தான் வந்து பேசினாலும் வந்து காவேரி வந்து இந்த விஷயத்தில் வந்து சரி பண்ண முடியல. அதுக்காக நீங்கள் என் கூட வந்து இருந்தீங்க இல்லைங்க, அதனால தான் பாட்டியால் தாங்கிக்க முடியல, அவங்கள விட்டுட்டு வந்து நீங்கள் வந்துட்டீங்கல்ல, அவங்களால அதை ஏற்றுக்க முடியலங்க, அதனால தான் இந்த மாதிரியான ஒரு மனநிலைமையில அவங்க பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து காவேரி வந்து சொல்கிறாங்க. அதனால தான் காவேரி அப்போவே சொன்னேன், நீ இதுக்குள்ளே வர தேவையில்ல, பாட்டி வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏதாவது ஒரு பேச ஆரம்பித்தா கண்டிப்பாக மனசு கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் வந்து சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, இதெல்லாம் வந்து பெரிய விஷயமா, ஆனால் பாட்டி வந்து சீக்கிரமே குணமாகணும், அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உங்க உன்னை வந்து இப்படி பேசியும் வந்து உனக்கு அவங்க மேலே கோவம் வரலையா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்னங்க நீங்கள் அவன் மேலே நான் ஏன் கோவப்பட போகிறேன், அவங்களோட நிலமை எனக்கு நல்லாவே புரியுது. சின்ன வயசுலேருந்தே உங்கள் மேலே பாசமாக இருந்தாங்கல்லங்க பாட்டி, ரொம்பவே பார்த்து பார்த்து உங்களை வளர்த்துருப்பாங்க, ரொம்பவே அன்பாக இருந்திருப்பாங்க. திடீர்னு இடையில வந்த நான் வந்து என்ன பண்ணேன், உன்னை பிரித்து கூட்டிகிட்டு வந்துட்டேன் இல்லைங்க, அதை வந்து பாட்டியால் ஏற்றுக்க முடியல, அதனால தான் இந்த மாதிரி இருக்காங்க. காவேரி நீ திரும்ப திரும்ப பிரித்து கூட்டிகிட்டு வந்தேன் பிரித்து கூட்டிகிட்டு வந்தேன் இப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றியே பேசிகிட்டு இருக்க, நானாக விருப்பப்பட்டு தானே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் சொல்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு புரியுதுங்க, கூட வந்து இருக்கிறதுக்கு நானும் ஒரு காரணம் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சீக்கிரமே பாட்டி குணமாயிடணுங்க, அதுதான் நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி விஜயும் வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. கொஞ்ச நேரம் போய் வந்து பேசிகிட்டு இருக்காங்க விஜய் வந்து பாட்டிக்கிட்ட. அதுக்கப்புறமா தூங்கிடுறாங்க. தூங்குனதுக்கு அப்புறமா தாத்தா கிட்டேயும் சித்திக்கிட்டேயும் வந்து பேசிட்டு, சரி நம்ம கிளம்பலாமா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாது. நீங்கள் ஏன் இப்படி இருக்கீங்க, பாட்டி வந்து இப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்கள் இங்கே இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிற காவேரி? ஆமாங்க, ரொம்பவே வந்து மோசமான நிலைமையில இருக்காங்க பாட்டி. உங்களை நினச்சி ரொம்பவே வந்து கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் கூட நீங்கள் கூட இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது நல்லா இருக்காதுங்க. நீங்கள் பாட்டி கூட இருங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. காவேரி என்னால் உன்னை விட்டும் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, திரும்பவும் பாட்டியை விட்டுட்டு என் கூட வந்துட்டிங்கன்னா பாட்டியோட நிலமை ரொம்ப மோசமாயிடுங்க எனக்கு தெரிஞ்சு. இப்போவே அவங்க ரொம்ப தேவையில்லாத வார்த்தைகள்லாம் சொல்லி புலம்பிக்கிட்டே இருக்காங்க. இதை பார்க்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. திரும்பவும் நான் அவங்கள வந்து பிரித்து கூட்டிகிட்டு போயிட்டேன்னா அது பாட்டியோட மனசுக்கு ரொம்பவே வந்து பாதிப்படையுங்க. தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி திரும்ப திரும்ப வந்து சொல்லிட்டு இருக்காங்க. காவேரி என்னால் உன்னை விட்டும் இருக்க முடியாது, தயவுசெய்து புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து அதுக்கப்புறம் சொன்னதுக்கப்புறமா ஒரு யோசனை தோணுது. ரெண்டு பேரும் சேர்ந்து சரி இங்கே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. காவேரியும் பார்த்தீங்கன்னா விஜய்க்காக என்ன சொல்கிறீங்க, நானும் இங்கேயே இருக்கவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் காவேரி என்னால் உன்னை விட்டும் பிரிஞ்சிருக்க முடியாது. பாட்டி இப்படி இருக்க நிலமையில பாட்டியை விட்டு போனாலும் அவங்களுக்கும் கஷ்டம். அதனால் நம்ம ரெண்டு பேருமே இங்கே இருக்கிறது தான் நல்லது கொஞ்ச நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. சரிங்க நீங்கள் சொன்னபடியே நம்ம வந்து இருக்கலாம், ஏன்னா அப்போ தான் வந்து பாட்டிக்கு வந்து நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா சரி வீட்டுக்கு போயிட்டு துணிமணி எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு வந்துடலாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி வா காவேரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. தாத்தா கிட்டேயும் வந்து சொல்கிறாங்க, என்னப்பா கிளம்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. பக்கம் சித்தியும் கேட்குறாங்க, என்னப்பா விஜய் இதுக்குள்ளே கிளம்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை சித்தி நான் போயிட்டு திரும்பவும் வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா பாட்டி வந்து எழுந்ததுக்கப்புறமா உன்னை தான் கேட்க ஆரம்பிப்பாங்க, நீ கொஞ்ச நாளைக்கு வந்து பாட்டி கூட தான் இருக்கலாம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க, சித்தி நான் கூடிய சீக்கிரம் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்க சித்தி தாத்தா கிட்ட ரெண்டு பேர்கிட்டையும் வந்து கேட்டுட்டு ரெண்டு பேருமே கிளம்புறாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறமா ரெண்டு பேருமே வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சரி நம்ம எடுத்த முடிவு சரிதானே, வீட்டில் உள்ளவங்க ஏதாவது சொல்லுவாங்களா, அத்தை ஏதாவது பேசுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் கேட்க, என்னங்க நீங்கள், அது உங்கள் வீடுங்க, அங்கே நீங்கள் இல்லாமல் வேறு எங்கே இருக்க போகிறீங்க, அங்கே போய் நீங்கள் தங்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு யாருக்குமே ரைட்ஸ் கிடையாதுங்க, என்னங்க நீங்கள் கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரின்னு சொல்கிற. அதுக்கப்புறம் வந்து பேக்கோட வந்து நிற்கிறாங்க. சாரதாம்மா பார்க்குறாங்க, என்னாச்சு தம்பி எங்கே கிளம்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கப்புறம் நடந்த விஷயத்தை பற்றி வந்து சொல்கிறாங்க. பாட்டி பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறமா அதனால தான் அவங்க உடம்பு வந்து ரொம்பவே மோசமான ஒரு மனநிலைமையில இருக்காங்க, அவங்க கூட போய் கொஞ்ச நாள் வந்து தங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை உங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லையா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்னப்பா தம்பி இப்படி கேட்டுட்டீங்க, அது உங்கள் வீடுப்பா, அங்கே தங்கிட்டு வரதுக்கு ஏன்ப்பா எங்ககிட்ட பெர்மிஷன் கேட்குறீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க சாரதாமாவும். தம்பி இந்த ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக உங்கள் பாட்டி கூட இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிமா வந்து சொல்லிட்டு இருக்காங்க விஜய் பார்த்து. இனிமேல் வந்து நிரந்தரமாக அங்கே தான் இருக்க போகிறீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கங்காவும் கேட்க, தெரியலக்கா போனால் தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து காவேரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் விஜயை பற்றி வந்து கேட்டுட்ருக்காங்க பாட்டி. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, விஜயும் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு குரல் கொடுக்குறாங்க. என்னப்பா விஜய் வந்துட்டியா நீனு, எங்கேப்பா போயிருந்த இவ்வளோ நேரம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிமா கேட்க, இல்லை பாட்டி நான் வந்து பேக்லாம் எடுத்துகிட்டு வர போயிருந்தேன், இனிமேல் இங்கே தான் இருக்க போகிறேன் உங்க கூட அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது கேட்டு பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. என்னப்பா விஜய் என் கூட தான் இனிமேல் இருக்க போறியா, என்னை விட்டு போக மாட்டல்ல, பாட்டி இனிமேல் நான் உங்கள் கூட தான் இருக்க போகிறேன், உங்கள் கூடவே தான் இருப்பேன், நீங்கள் வருத்தப்படாதீங்க, உங்களுக்கு எல்லாமே சீக்கிரமாக சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை பார்த்து சொல்ல ரொம்பவே அளவில்லாமல் சந்தோஷப்பட இதை பார்த்த தாத்தாவும் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. ரொம்ப நன்றிப்பா விஜய். தாத்தா எதுக்காக இப்போ நன்றிலாம் என்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, இல்லை விஜய் நான் ரொம்பவே பயந்து போயிட்டேன் பாட்டிக்கு இந்த மாதிரி ஆனதில், எங்கே அவள் ஏதோ வந்து சரியாகாமலே போயிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நீ வந்துட்டேன்னு சொல்லிட்டல்லப்பா, இனிமேல்ட்டு அவள் கொஞ்சம் கொஞ்சமாக குணம் அடைஞ்சிடுவா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் வந்து சொல்லிகிட்ருக்காரு. கவலைப்படாதீங்க தாத்தா, உங்களுக்காக நான் இருக்கேன், கண்டிப்பாக பாட்டிக்கு சீக்கிரமே முழுமையாக குணம் அடைஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு விஜய். வந்துட்டே அம்மா, ரொம்ப சந்தோஷமா நீ வந்ததில் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிற. கண்டிப்பாக தாத்தா எனக்கும் ரொம்ப சந்தோஷம், பாட்டிக்கு சீக்கிரமாகவே குணமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சமாதானப்படுத்துகிற மாதிரி தாத்தா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. போனதும் காவேரி திங்ஸ் எல்லாத்தையும் வந்து எடுத்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு பழைய ஞாபகங்கள் எல்லாமே வருது. நாளாச்சுங்க நம்ம ரெண்டு பேரும் இந்த ரூமில் இருந்து அப்படின்னு சொல்லிட்டு பழைய ஞாபகங்கள் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வந்து எடுத்து வந்து பேசிகிட்டு இருக்காங்க விஜய் காவேரி ரெண்டு பேருமே. ரொம்பவே இந்த ரூமை மிஸ் பண்ணங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் சொல்ல, அப்படியே காவேரி நானும் தான் ரொம்ப மிஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் வந்து சொல்கிறாரு. விஷயங்கள் பேசிக்கிறாங்க ஒருத்தர் ஒருத்தர் மாறி. இதுக்கப்புறமா பாட்டி இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறத நினச்சி சந்தோஷப்படுறாங்களா, இல்லை முழுமையாக வந்து குணமடைகிறாங்களா? முழுமையாக குணமடைஞ்சதுக்கு அப்புறமா விஜய் இங்கே தான் இருக்க போகிறாரா, இல்லை இங்கேருந்து அவங்க மாமியார் வீட்டுக்கு போகிறாங்களா, இது எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay viewers, thanks for வாட்சிங் this video.